ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியை சேர்ந்தவங்க அனைவருக்கும் இந்த ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய அமைப்பால் சில பல மாற்றங்கள் எல்லாம் கணிக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களின் அமைப்பின்படி ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து விடுபட என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து என்னென்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி உண்மையான அன்பை பார்த்தது இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு நாள் ஒருத்தருக்கு கூட பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்க நினைச்சதே இல்லை. தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு அவங்கள சந்தோஷமாக வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய தேவைகளை எல்லாமே பார்த்து பார்த்து செய்ய முடியுமோ எல்லாமே இப்போ வரைக்குமே செஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் உங்களுக்குள்ள நீங்கள் அதற்காக எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்வளவு எரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசி சேர்ந்தவங்க ம அதாவது மற்றவங்க இந்த ரிஷப ராசி சேர்ந்தவங்களை பார்த்தாங்கன்னா இவங்களை சுயநலவாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு என்ன குறை அப்படின்னு தான் மற்றவங்க நினைப்பாங்க. இவன் என்ன சந்தோஷமாக இருக்கான், இவனுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, இவன் பாட்டுக்கு இவன் வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான், சந்தோஷமாக செலவு பண்ணுறான் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ஆனால் உங்களுக்கு தான் உங்களோட கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும். ஒரு பக்கம் உங்களை இப்படி கீழிறக்கி பேசினாலும் மற்றொரு பக்கம் வந்து உங்களை மேலே உயர்த்தி பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலர் உங்களை வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இது எல்லாத்தையுமே பொருட்படுத்தாமல் இன்ன வரைக்குமே ரிஷபராசி என்பர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு பிடிமானத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு நாள் நம்மளால் நல்ல வகையில் பேசுகிறவங்களுக்கும் சந்தோஷம் தர மாதிரி வாழணும் அப்படிங்கிற ஒரு நாள் நம்மளை தூக்கி பேசினவங்க வாயை மூடிக்கிட்டு போகிற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு வழி அப்படிங்கிறது கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இவங்களுக்கு இப்போ வரைக்குமே இருக்குங்க. அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாத்திடமும் எளிதில் பழகக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது ரிஷபராசியை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த இருபதாம் தேதிக்கு பிறகு என்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் குருவோடு பரிவர்த்தன யோகமும் பெறாரு. நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்து நீச்சபங்க ராஜ யோகத்தை உருவாக்குறாரு. மேலும் புத சுக்கிர யோகமும் இருக்குது. எனவே இந்த ரெண்டு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, மனக்கவலை அப்படிங்கிறது மாறும். அதாவது இதுக்கு முன்னாடி மனசில் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டிருப்பீங்க. அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் மாறப்போகுதுங்க. பணக்கவலை அப்படிங்கிறது தீரப்போகுது. புதிய முயற்சிகளில் நிறைய வெற்றி கிடைக்கும். அடுத்தவருடைய நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியில் ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் பெற்றாரு. இதனால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது வரப்போகுது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் வந்து சேரும். இதுவரை கடுமையாக முயற்சித்து முடிவடையாத சில காரியங்களானது இப்பொழுது துரிதமாக நடக்கும். தனவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வெளிநாட்டு நிறுவனங்களில் இருந்து வரும் அழைப்புகள் வியக்க வைக்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். மேலும் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இதன் விளைவாக தொழில் வளம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். பழைய நிறுவனங்களை கொடுத்துவிட்டு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க.
வாடகை கட்டிடத்தில் இதுக்கு முன்னாடி நடைபெற்ற தொழிலை உங்களுடைய சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. சுகஸ்தானத்தில் கேதுவின் பலத்தால் ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். பயணம் அதிகரிப்பதன் காரணமாக உடல் அசதி, காலம் தாழ்தல், சாப்பிடுவதல் போன்ற விஷயங்கள் நடக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் சர்ப்ப கிரகங்களுக்குரிய ஆலயங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வானது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி மேச ராசிக்கு புதன் செல்ல போகிறாரு. மேலும் அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதன் வருவதால் மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனாலுமே இரு மடங்கு செலவும் ஏற்பட போகுது. குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறது அதிகரிக்கும். பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் வாயிலாக வரும் பிரச்சனையால் மன அமைதி அப்படிங்கிறது குறைய போகுது. இடமாற்றம், வீடு மாற்றம் செய்ய முயற்சி எடுப்பீங்க. மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும் நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கனால தேவையில்லாத விஷயத்தை நினச்சி நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அதை மேலோட்டமாக யோசித்து பார்த்துட்டு விட்டுருங்க. ரொம்ப யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மனக்குழப்பத்தை அதிகப்படியாக அதை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வராரு. இதனால் குரு பெயர்ச்சியின் விளைவாக அவரது பார்வை பதியும் இடங்கள் எல்லாமே புனிதமடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழி அப்படிங்கிறது பிறக்க போகுது. தொழில் மாற்றம் சிந்தனை அதிகரிக்கும். கூட்டாளிகளை விலகிவிட்டு தனித்து இயங்கலாமா என்று யோசிப்பீங்க. முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். முன்னேற்ற பாதையில் இருந்து குறுக்கீடுகள் அகலும். வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மூலமாக அனுகூலமான தகவலை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற முடியும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பொன்னான நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கூட்டாளிகளால் நன்மைகள் அப்படிங்கிறது இரு மடங்காக கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் இனிமை தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கைகூடி வரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் கூட தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. மேலும் மே இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பச்சை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம ரிஷபராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு என்ன விஷயங்கள்லாம் இவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் இவங்க என்னென்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.